அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த பட்டலந்த வதை முகாமில் பல ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கைது செய்து அங்கு அடைக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் அவர்களுக்கு சித்திரவதையை செய்து கொலை செய்த அந்த குற்றச்சாட்டு பல ஆண்டுக்கு முன்பே முக்கியமாக ரணில் விக்ரமசிங்க மற்றும் பலர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த போதிலும் அதை வந்து உறுதிப்படுத்தப்பட்ட போதிலும் இவர்களுக்கு எந்த ஒரு அரசாங்கமும் தண்டனையை வழங்காமல் இழுத்தடித்து கொண்டே இருந்தது. அதற்கு காரணம் வந்து குறிப்பாக இலங்கையில் இரண்டு பிரதான கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்ததன் காரணம்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் சரி, இதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கும் சரி தண்டனை கிடைக்காமல் நாள் கடந்து கொண்டே சென்றது. ஆனால் தற்போது அந்த பட்டலந்த வதை முகாமில் பாதிக்கப்பட்ட அந்த குழு, அதை சேர்ந்த அந்த அரசியல் கட்சியே தற்பொழுது வந்து ஆட்சியில் இருக்கும் காரணத்தால் கட்டாயமாக அதற்கு அந்த குற்ற செயலில் மூலதனமாக ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்றே பலராலும் வந்து கருத்துக்கள் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இத்தனை வருடங்கள் கழித்து அவர் மீது இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு ஒரு தண்டனை வழங்கும் பட்சத்தில் இதே போலதான் எவ்வளவு ஆயிரக்கணக்கான எங்களுடைய உறவுகள் வந்து சிங்கள இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு உயிருடன் கைது செய்யப்பட்டு இன்று வரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டோர் பட்டியலில் இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு ஒரு விசாரணையை இந்த அரசாங்கம் மேற்கொண்டால் அந்த எங்க எங்களுடைய மக்களை கைது செய்து கொலை செய்து அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நீதியும் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஒரு அச்சமும் இல்லை. முதலில் இந்த பட்டலந்தவில் நடந்த இந்த கொடூரமான இந்த சித்திரவதைக்கு மூல காரணமாக இருக்கின்ற இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனையை தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் வழங்குவார் என்றுதான் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அவருடைய அமைப்பைச் சேர்ந்தவர்கள்தான் அதில் குறிப்பாக தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை வந்து கொலை செய்தது அன்றைய ஆளும் அரசாக இருந்தவர்கள். அதற்கு அவர்கள் நிச்சயமாக பழி தீர்ப்பார்கள் என்றுதான் தெரிகின்றது. ஆனால் என்ன தண்டனை என்பது தெரியவில்லை. இந்த விசாரணையை முதல் முதலில் அது அங்கே என்ன நடந்தது, எப்படி எல்லாம் அவர்கள் சித்திரவதை செய்தார்கள் என்பதை விசாரிப்பதற்காக சந்திரிகா குமாரதுங்க அவர்களால் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து சில பரிசீலனைகளை வந்து செய்தது. அதில் வந்து குறிப்பாக அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வந்து இலங்கையினுடைய குடியுரிமையை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும் என்று கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதை நிறுத்தும் அந்த அதோடு அவர்களுக்கு பல ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கும் பட்சத்தில் இதை தொடர்ந்து எங்கள் மக்களுக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் ஒரு நீதி கிடைக்கும் என்பது தமிழ் மக்களாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நன்றி.